Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தை தீர்ப்பது கடினமாக உள்ளது, ட்ரம்ப் ஒப்புதல். கொலம்பியாவில் லாரி வெடிகுண்டு, ஹெலிகாப்டர் வெடித்து பதினேழு பேர் பலி. காசா நகரம் முற்றிலும் அழிக்கப்படும், இஸ்ரேல் இராணுவ மந்திரி எச்சரிக்கை. சீனாவில் கட்டுமான பணியின் போது பாலம் இடிந்து விபத்து, ஏழு பேர் பலி. ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடல் நலக்குறைவு, மருத்துவமனையில் அனுமதி. காதல் முறிவு, பதினையாயிரத்தி ஐநூறு அடி உயரத்திலிருந்து குதித்த காதலி, விசாரணையில் அதிர்ச்சி. கண்ணீர் விட்டழுத வடகொரிய அதிபர் கிம், வியப்பில் உலக மக்கள். லூசியானாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் வெடிப்பு, நச்சுப்புகை வெளியேற்றம். ஐந்து புள்ளி ஐந்து கோடி விசாக்கள், ட்ரம்ப் அரசு எடுத்த அதிரடி முடிவு. கனடாவில் மசாஜ் சிகிச்சை நிபுணரின் மோசமான செயல். இனி விரிவான செய்திகள். சீனாவின் கியாங்ஹாய் மாகாணத்தில் பாயும் யால்லோ ஆற்றில் ரயில்வே பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கட்டுமான பணியின் பொழுது இன்று அதிகாலை பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்திருக்கின்றது. அப்பொழுது கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்தவர்களில் பதினாறு பேர் ஆற்றில் விழுந்திருக்கின்றனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஆனாலும் இந்த சம்பவத்தில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். எஞ்சிய ஒன்பது பேர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு மாயமாகியிருக்கின்றனர். மாயமானவர்களை தேடும் பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றது. கனடாவில் ஒன்றாரியோவின் போர்ட் ஏரியில் உள்ள ஒரு சிகிச்சை மையத்தில் பணிபுரிந்த மசாஜ் சிகிச்சையாளர் பாலியல் குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தனது வாடிக்கையாளர்களில் சிலரை சிகிச்சையின் பொழுது பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார் என குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. குறித்த நபருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றன. ஐம்பத்தி ஒன்பது வயதான இவோ இவானோ என்ற நபர் அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். விசாரணையாளர்கள் மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றார்கள். இது தொடர்பாக தகவல் வைத்திருப்பவர்கள் நயகரா காவல்துறையின் பாலியல் தாக்குதல் பிரிவை தொடர்பு கொள்ளுமாறு கூறப்பட்டிருக்கின்றனர். இஸ்ரேல் காசா இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. இருபத்தி இரண்டு மாதங்களாக நடைபெற்று வரும் இந்த போரில் இதுவரை சுமார் அறுபத்தி மூவாயிரம் அப்பாவி பலஸ்தீனர்கள் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். எனவே பேச்சுவார்த்தை மூலம் போரை முடிவுக்கு கொண்டு வருமாறு உலக நாடுகள் பலவும் வலியுறுத்தி வருகின்றன. இதனை அடுத்து மீதமுள்ள பணைய கைதிகளை ஒப்படைத்தல், ஆயுத குறைப்பு உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளை ஹமாஸ் அமைப்பினருக்கு இஸ்ரேல் நிபந்தனை விதித்திருக்கிறது. இந்த நிபந்தனையை நிறைவேற்றும் வரை காசா மீது தாக்குதல் தொடரும் எனவும் இதற்காக இராணுவத்துக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது எனவும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு குறிப்பிட்டுள்ளார். இதனிடையில் இஸ்ரேலின் நிபந்தனையை ஏற்கவில்லை எனில் காசா நகரம் முற்றிலும் அழிக்கப்படும் என இராணுவ மந்திரி காட்ஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.
அமெரிக்காவின் லூசியானா மாகாணத்தில் அமைந்துள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் வெள்ளிக்கிழமை திடீரென வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதால் ஆலையிலிருந்து கரும்புகை வெளியேறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெளியேறும் நச்சுப்புகை காரணமாக அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் மூச்சு திணறல் மற்றும் சுவாச கோளாறுகளை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெடிப்புக்கான காரணம் மற்றும் சேத விவரங்கள் இதுவரை முழுமையாக தெரியவரவில்லை. இந்த நச்சுப்புகை அருகிலுள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு வேகமாக பரவி வருவதால் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே இருக்குமாறு உள்ளூர் அதிகாரிகள் மக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றனர். பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் நச்சுப்புகை பரவுவதை கட்டுப்படுத்துவதற்காகவும் ஆலையை அண்மித்துள்ள பிரதான நெடுஞ்சாலை மற்றும் அருகிலுள்ள பாடசாலைகள் உடனடியாக மூடப்பட்டிருக்கின்றன. சம்பவம் குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் நிலைமையை கட்டுப்படுத்த தீயணைப்பு மற்றும் அவசர மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளதாகவும் அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை அதிபராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க. மேலும் ஆறு முறை பிரதமர் பதவி வகித்திருக்கின்றார். அவர் அதிபராக இருந்தபோது தனது மனைவி மைத்திரி இங்கிலாந்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க அரச பணத்தில் பயணம் மேற்கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் நேற்று ரணில் விக்ரமசிங்க அதிரடியாக கைது செய்யப்பட்டார். அவரை கைவிலங்கிட்டு போலீசார் அழைத்துச் சென்றனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை வருகிற இருபத்தி ஆறாம் திகதி வரை போலீஸ் காவலில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இதனையடுத்து அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் இன்று அதிகாலை ரணில் விக்ரமசிங்கவுக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக சிறைச்சாலை மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இதனை சிறைத்துறை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்காக போரிட்டு உயிரிழந்த வீரர்களுக்கு வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் கண்ணீர் அஞ்சலி செலுத்தியமை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. கிம் ஜாங் உன் உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்காக போரிட்டு நாடு திரும்பிய இராணுவ வீரர்களை கட்டுத்தழுவி அவர்களுக்கு பதக்கங்களை வழங்கி கௌரவித்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சி பியாங்யாங் நகரில் நடைபெற்றுள்ளது. உயிரிழந்த வீரர்களின் புகைப்படங்கள் அடங்கிய ஒரு நினைவுச் சுவரின் முன் கிம் மரியாதை செலுத்தியிருக்கின்றார். இந்த அரிய பொது நிகழ்ச்சியின் போது போரில் உயிரிழந்த வீரர்களுக்கு கிம் ஜாங் உன் கண்ணீர் அஞ்சலி செலுத்தியமை உலகை வியப்புக்கு உள்ளாக்கியிருக்கின்றது. கொலம்பியாவில் இருவேறு சம்பவங்களில் போலீஸ் அதிகாரிகள் உட்பட பலர் பலியாகியிருக்கின்றனர். இதில் காலி நகரில் இராணுவ தளம் அருகே லாரி ஒன்றில் வெடிகுண்டு ஒன்று வெடித்ததில் ஐந்து பேர் பலியாகியிருக்கின்றனர். அதற்கு முன்பு போலீஸ் ஹெலிகாப்டர் ஒன்று நாட்டின் வடக்கே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இதில் பன்னிரண்டு அதிகாரிகள் பலியாகியிருந்தனர். பலர் காயமடைந்திருந்தனர். இதனால் மொத்த பலி எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்திருக்கின்றது. அந்த ஹெலிகாப்டர் கொக்கெயின் என்ற போதைப் பொருள் உற்பத்திக்கான கொக்கோவா இலை பயிர்களை அழிப்பதற்காக அமல்பி என்ற கிராமப்புற பகுதியிலிருந்து அதிகாரிகளை ஏற்றிக்கொண்டு புறப்பட்டு சென்றது. இதனை ஆண்டியோகுவியா கவர்னர் ஆண்ட்ரிஸ் ஜூலியன் உறுதி செய்திருக்கின்றார்.
பிரிட்டனில் தனது காதலனுடன் பிரிந்த சில மணி நேரத்திலேயே பதினையாயிரத்தி ஐநூறு அடி உயரத்திலிருந்து குதித்து ஒரு இளம்பெண் தனது வாழ்க்கையை முடித்துக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஜே டாமரல் என்ற முப்பத்தி இரண்டு வயது ஸ்கை டைவிங் வீராங்கனை ஏப்ரல் இருபத்தி ஏழு அன்று டர்ஹாம் கவுண்டியிலுள்ள ஒரு விமான நிலையத்திலிருந்து சாகசத்திற்காக குதித்திருக்கின்றார். ஐநூறுக்கும் மேற்பட்ட முறை வெற்றிகரமாக குதித்த அனுபவம் வாய்ந்த ஜேட் அன்று ஒருமுறை கூட தனது பாராசூட்டை திறக்க முயற்சிக்கவில்லை என கூறப்படுகின்றது. வழக்கு விசாரணையின் போதுதான் காரணம் வெளிவந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. சம்பவம் நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ஜேட் தனது காதலனுடன் பிரிந்திருக்கின்றார். அந்த சோகத்தின் உச்சியில் அவர் வேண்டுமென்றே பரசூட்டை திறக்காமல் தானாகவே பரசூட்டை திறக்கும் கருவியையும் அணைத்து விட்டு குதித்திருக்கின்றார். நீதிபதி லெஸ்ஸி ஹாமில்டன் இந்த மரணம் தற்கொலைக்கான நோக்கத்துடன் திட்டமிடப்பட்ட ஒரு செயல் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். காதல் முறிவின் சோகத்தில் உலகத்தின் மிக உயர்ந்த சிகரத்திலிருந்து குதித்து உயிரை விட்ட இந்த நிகழ்வு ஸ்கை டைவிங் உலகில் மட்டுமல்ல உலகெங்கிலும் உள்ள மக்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. நேட்டோ கூட்டமைப்பில் உக்ரைன் இணையக்கூடாது என்பதற்காக அதன் அண்டை நாடான ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து வருகிறது. இவ்விரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள ட்ரம்ப் இவ்விரு நாடுகளுக்கிடையே நடைபெற்று வரும் போரை நிறுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறார். அந்த வகையில் டொனால்ட் ட்ரம்ப், விளாடிமிர் புதின் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர். ஆனாலும் அதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அதனைத் தொடர்ந்து ட்ரம்புடன் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் வரையில் எதுவும் சொல்ல முடியாது என்று அமெரிக்க அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் உலகில் ஏழு போர்களை நிறுத்திய எனக்கு ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தை தீர்ப்பது கடினமாக உள்ளது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறியிருப்பதாவது, புதினும் செலன்ஸ்கியும் இணைந்து செயல்படுவார்களா என்று நாங்கள் பார்த்து வருகின்றோம். வெளிப்படையாக காரணங்களுக்காக அவர்கள் நன்றாக பழகுவது இல்லை. இருவருடனும் நான் இருக்க வேண்டுமா இல்லையா என்பது பின்னர் பார்ப்போம். இருவரும் சந்திக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஆனால் அவர்கள் தொடர்ந்து சண்டையிடுகிறார்கள். நான் ஏழு போர்களை நிறுத்திவிட்டேன். இந்த போரையும் நிறுத்த விரும்புகின்றேன். ஆனால் அது மிகவும் கடினமாக மாறி வருகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஐந்து புள்ளி ஐந்து கோடி வெளிநாட்டினரின் விசாக்களை மதிப்பாய்வு செய்து வருவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிவித்திருக்கின்றது. இந்த மதிப்பாய்வில் யாராவது விசா விதிகளை மீறியது கண்டறியப்பட்டால் அவர்களின் விசா உடனடியாக ரத்து செய்யப்படும் என்றும், அவர்கள் அமெரிக்காவில் இருந்தால் அவர்களை நாட்டிலிருந்து நாடு கடத்தும் செயல்முறை தொடங்கப்படும் என்றும் வெளியுறவுத்துறை தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. அனைத்து விசா வைத்திருப்பவர்களின் பதிவுகளும் உன்னிப்பாக சரிபார்க்கப்படும்.
விசா வழங்கப்பட்ட பிறகு அவர்களின் நடத்தையில் ஏதேனும் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதா, அவர்கள் விதிகளுக்கு மாறாக நடந்து கொள்கிறார்களா, விசா காலாவதியான பிறகு நாட்டில் தங்குவது, குற்றச் செயல்களில் ஈடுபடுவது, பொது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பது, பயங்கரவாத நடவடிக்கைகளில் பங்கேற்பது அல்லது பயங்கரவாத அமைப்புகளை ஆதரிப்பது போன்ற பிரச்சினைகளை அதிகாரிகள் ஆராய்வார்கள். இதற்காக விசா வைத்திருப்பவர்களின் சமூக ஊடக கணக்குகள், அவர்களின் சொந்த நாடுகளில் சட்ட அமலாக்க நிறுவனங்கள் வைத்திருக்கும் பதிவுகள் மற்றும் அமெரிக்காவில் அவர்களின் நடத்தை தொடர்பான அனைத்து விவரங்களும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று வெளியுறவுத்துறை தெரிவித்திருக்கின்றது. இது புதிய விசாவுக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, ஏற்கனவே விசா உள்ள அனைவருக்கும் பொருந்தும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இரண்டு மடங்குக்கும் அதிகமான விசாக்களை, குறிப்பாக மாணவர் விசாக்களை நான்கு மடங்கு அதிகமாக ரத்து செய்துள்ளதாக வெளியுறவுத்துறை தெரிவித்திருக்கின்றது.